ஓம் காளியே போற்றே. ஓம் கதாயுததாரியே போற்றே. ஓம் கபாலியே போற்றே. ஓம் காப்பவளே போற்றே. ஓம் கிரிதுர்க்கையே போற்றே. ஓம் கிருஷ்ண சோதரியே போற்றே. ஓம் குமாரியே போற்றே. ஓம் குருநகையாளே போற்றே. ஓம் குங்கும பிரியையே போற்றே. ஓம் குலக்காவலே போற்றே. ஓம் கிரியாசக்தியே போற்றே. ஓம் கோள்வினை தீர்ப்பவளே போற்றே. ஓம் சண்டிகேஸ்வரியே போற்றே. ஓம் சர்வசக்தியே போற்றே. ஓம் சந்தன பிரியையே போற்றே. ஓம் சர்வ அலங்காரியே போற்றே. ஓம் சாமுண்டியே போற்றே. ஓம் சர்வாயுததாரியே போற்றே. ஓம் சிவதுர்க்கையே போற்றே. ஓம் சினவேல் கண்ணியே போற்றே. ஓம் சிம்மவாகினியே போற்றே. ஓம் சித்தி அளிப்பவளே போற்றே. ஓம் ஷியா.